Hi hello வணக்கம் மக்களே, ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய இலங்கையை சுற்றிய பயணத்தில் எழுபத்தி ஆறாவது நாளில் இருக்கிறோம். நூற்றி இருபது நாள் கொண்ட இந்த பயணத்தில் இன்றைக்கி எழுபத்தி ஆறாவதுல நாங்கள் வந்துட்டு புத்தளத்தை அண்மிச்சிருக்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். இதில் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி அனுராதபுரம் போக போகிறோம். ஸோ போக முன்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஷான் ஷான் இந்த வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக தோட்டம், பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக தென்னை மரங்கள் நிறைஞ்ச ஒரு தோட்டம் ஆகிட்டான். ஸோ இதில் தான் நாங்கள் நாலஞ்சு நாளாக நின்று நாங்கள். காரணம் என்னென்னா எங்களோட வேன் வந்துட்டு ரிப்பேர் ஆகிட்டு, ஸோ அந்த கியர் பிரச்சனை அது எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஹேண்ட் பிரேக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டியரிங்கே மாற்றிட்டோம்னா சரி அண்ணா எல்லாம் ஓகே தானே வேனில்?
எல்லாம் ஓகே. மலை ஏத்துறான், உச்சியில இருந்து விழுத்துறான், பாய விடுறான்.
சரி.
இந்த இதுதான்
ஸோ எல்லா விஷயமுமே நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்துட்டு நாங்கள் போகக்கு முன்னம் இதில் சமைச்சிட்டு வெளிக்கிட போகிறோம். அதுக்காக இன்றைக்கு ஆட்டுக்கறி சமைக்க போகிறோம்.
சட்டியில் இருக்க தண்ணி ஊற்று.
ஸோ ஆட்டுக்கறி சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட பயணத்தை இனிதே ஆரம்பிக்க போகிறோம்.
பரவாயில்ல. இது அந்த
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த கியர் வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு கொஞ்சம் மேடான பகுதிகளில் ஓடைக்குள்ள வந்துட்டு அந்த கியர் வந்துட்டு நியூட்ரல் ஆகும். ஸோ அந்த பிரச்சனை வந்துட்டு அந்த இதுக்கு முதல் காணொலிகள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அது ரிப்பேர் பண்ணிட்டோம். அடுத்தது முக்கியமான விஷயம் ஹேண்ட் பிரேக், அதுவும் கொஞ்சம் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து இந்த ஸ்டார்டர் மோட்டர் பிரச்சனை இருந்தது. ஸோ அந்த ஸ்டார்டர் மோட்டருமே வந்துட்டு நாங்கள் செகண்ட் ஹேண்டில் ஒரு மோட்டர் எடுத்துகிட்டு நேற்று ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டோம். ஸோ இனி இந்த பிரச்சனை எதுவுமே வராது. இனிதே பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் புதுசாக போட்டு
ஓ, இது கடல் உப்பு காற்று கடற்கரையில் வேலை செய்யும், கடல் தான் பிடிக்கும்.
உப்பு காத்து கடலே பக்கத்துல போடுறானே. ம் இதெல்லாம் எடுத்து வீசி விட்டா தான் இருக்கு. இப்போ இதெல்லாம் டைம் இது இதாகிட்டு
அப்படி விட்டுரு. சரி
ஓகே, இப்போ இங்கால ஆட்டிறைச்சி கறியை ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சரி, காணு காணு காணு.
அடுத்ததாக சமைக்க போகிறோம்.
ஆட்டரிச்சி இல்ல, சும்மா ஆடு இல்ல, செம்மறியாடு.
அப்போ செம்மறியாடு என்ன செம்மறியாடு,
வா, செம்மறியாடு செம்மையா சமைக்கும்.
இது செம்மறியாடு வித்தியாசமான செம்மறியாடுறா.
வா
இது பச்சை டி ஷர்ட் போட்ட செம்மறியாடா.
இது பச்சை டிஷர்ட் போட்ட செம்மறியாடு.
வா, இது வெள்ளை வெள்ளையண்டு உள்ள செம்மறியாடு இல்ல, எங்களே இதுதான் முதலாவது செம்மறியாடு.
ம்
எங்க உள்ள ஆடு கிடைக்காத ஆடு முறையா
இதெல்லாம் கிடைக்காத ஆடுகளப்பா, ஒருத்தருக்கும் கிடைக்காது, எங்களுக்கு கிடைச்சிருக்கு ரேர் ஆடு.
ஐயா, இதை சொட்டு தண்ணி ஊற்றிட்டு வா.
அப்பா பார்க்கவே அந்த மாதிரி இருக்கு. இங்க வேறுங்க மண் சட்டியில
இந்த பேப்பர் தண்ணி எடுத்துட்டு
பேப்பரா
நல்ல வாசம் அடிக்குது.
உப்பு போட்டுக்கலாம்.
டேய் நாங்கள் டே வலிக்கிறோம்.
மிளகாத்தூள்லாம் இந்த கலருக்கான
ஹாப்பி தானே உனக்கு?
இல்ல, கவலை
சும்மா சொல்லாத, சும்மா நடிக்காதடா,
நடிக்காத நடிக்காத.
கவலை கவலை கவலை.
நல்ல கவலை.
அப்படி அவங்க மூடி மூடி விட்டா சரி.
ஷேன் மிஸ் பண்ணுவீங்களா எங்களை?
ரொம்ப மிஸ் பண்றேன். செட் ஆகும். நம்ம இலங்கையில தானே இருக்கோம், எங்கேயாச்சும் செட் ஆகும் வந்து.
ஓகே, இப்போ சமைச்சு முடிஞ்சுது. நாங்கள் இதுக்கு ப இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் பராட்டா வாங்கியிருக்கிறோம். பராட்டாவும் இறைச்சிக்கறியும். ஓகே, இப்போ சமைச்சு எல்லாம் ரெடி. பான் தான் முதல் எடுப்போம்னு சொல்லி பார்த்தது. இப்போ கடைசியாக பராட்டா, இங்கால பருப்பு கறி, இங்கால வந்துட்டு ஆட்டிறைச்சி கறி. நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு அப்படியே வெளிக்கிட போகிறோம். ஒரு அஞ்சு நாட்கள் இங்கே தான் நின்று நாங்கள்.
Right okay.
Okay Shawn, பாய், நன்றி, சந்திப்போம்.
சரி பாய் ப்ரோ, கண்டிப்பா.
அதோட மட்டும் சரியா?
சரி, இப்போ இதில் இருந்துட்டு அப்படியே வலிக்கிடுவோம். கீழன் மாமா முதல் வாகனமெல்லாம் செஞ்சு தந்தவர் தானே, அவருக்குமே பாய் சொல்லிட்டு நாங்கள் அவை வந்துட்டு வெளியில் போயிட்டுனா எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு போகிறோம். எங்களுக்குமே கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏதோ வீட்டில் இருந்த மாதிரி ஃபீல் ஆனது கொஞ்ச நாள். எங்களோட சொந்த வீட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி இங்கே இருந்த நாங்கள் வலிக்கிடுவோம். பாய்டா
எல்லாரும்
பாய் சார்.
ஷான், பாய் பாய்டா,
செட் ஆகும். கவனம் கவனம்.
சார் விரைவில் வரணுமா?
ஆ பார்த்துக்கோங்க ஆளை.
நுவரேலியாவுக்கு வரணுமா? ஓகே, படிக்கிறேன்.
பாய்.
பாய் பாய் பாய்.
ஐஸ்கிரீம் குடிக்க ஞாபகம் பாட்டு.
வெடின்னு கூப்பிடுங்கண்ணே.
ஓ, வெட்டிங்கு கட்டாயம் கூப்பிடுவேன். பாய் பாய்.
உன்னதால பசல் கட்டாயம்.
நீ ஒன்றும் யோசிக்காம இரு, ஆளுக்கு சரியான கவலை. பாய்டா.
கல்யாணத்துக்கு பஸ் அனுப்பி ஆளை கூப்பிடு.
ஓ, அதுக்கு என்ன கூப்பிடுவோம்.
அது உண்மைதான்.
அவன் விஷான் தான் மிஸ் பண்ணுவான். ஒரு நாளும் என்னைய குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி கொண்டே தெரிவான்.
அவன் இப்ப எங்க போயிட்டானா? அப்பாவோட போயிட்டான்.
இல்ல கேரிசா, அது கேரிசன், இது விஷான்.
அவனு பாவம் நல்லா படிக்கணும்.
ஏதோ நாங்கள் சொந்த வீட்டில் இருந்த மாதிரி ஃபீல் ஆனது. சரி, அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம்.
வேலை மட்டும் ඇඳුම් දේවල්.
අරකට කියන්නේ
වෙනවා කියලා ටුවරිස්ට් ටුවරිසම් ප්ලේස් ඔක්කොම යනවා.
ටුවරිසම්. මේ පොඩ්ඩක් මේක හරියට
அது திறந்து காட்டுங்க. ஓகே, அனுராதபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் கிட்ட வருது. இதில் நாங்கள் போகிற வழியில் செக் பாயிண்டில் மறித்து விசாரிச்சவ இஞ்சால பார்த்தீங்கன்னா கிரேசனும் அதனால் சானட் அப்பாவும் வந்திருக்கிறோம்.
என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க? சரி, சந்தோஷம். சந்திப்போம். என்ன ஊருக்கு வாங்க. இவர் வந்து இங்கே புத்தளம் டவுனுக்கு போயிருந்தவர் இப்போ தான் வந்திருக்கணும். எங்களுக்கு கவலையாக தான் இருக்கு.
அங்கு சந்தோஷம்.
வாங்க.
யாழ்ப்பாணம் வாங்க கட்டாயமா, விரையிலேன்னு சொன்ன எல்லாரும் கூட்டிகிட்டு வாங்க.
அது நல்ல நல்ல.
ஓகே, இதில் சின்ன செக் பாயிண்ட் மாதிரி உண்டு. இதில் மறிச்சவ மறிச்சிட்டு வேனை எல்லாம் சும்மா ஏறி பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டுனேன். இதை காட்டுறதுக்கு என்னதுக்குன்னு சொன்னால், நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, முந்திய மாதிரி இல்லை. ஸோ இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு சும்மா ஒரு செக்கிங், அதாவது எங்களோட டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணிடணும். வாகனத்துக்குரிய டாக்குமெண்ட்ஸ் ஓகேன்னு சொன்னால் விட்டுருவினம். ஸோ அதுதான் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு இப்போ விட்டுருவினம். ஸோ இதை காட்டுறதுக்கான நோக்கம் இதுதான், மற்றபடி எப்படியா காட்டணும் அப்படி எல்லாம் இல்லை.
சரி, ஓகே.
பாய் பாய் பாய்டா.
டிவி.
நாங்கள் புத்தளம் பாலாவியில இருந்துட்டு மதுரங்குழின்ற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். அதாவது அந்த பாலாவி சந்தியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி மோகன் அண்ணான்னு சொல்லி. ஸோ போகிற வழியில் இதில் வந்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அன்னைக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்தவர். ஸோ அவர் டைம் சொல்லிட்டு போவோம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் அதில் இருந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் தாண்டி வரவே விஹான் இருக்கான் தானே ஷானண்ட தம்பி, அவன் வந்துட்டு விடிஞ்சதுலேருந்து இரவு மட்டும் என்னோட தான் நிற்பான், முழு நேரம் என்னுடைய சுற்றி திரிவான். நாளைக்கு சரியான கவலை போல கோல் அடித்து அங்கே அண்ணா எங்கே நான் நிற்கிறீங்கன்ட்டு இப்போ தான் அடிச்சுட்டு வச்சவர். சரியான கவலையாக இருக்கும். ஏன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு இப்போ வீட்டில எல்லாம் நாங்கள் சொந்தக்காரரெல்லாம் வந்துட்டு போய்க்கல, நாங்கள் வீடு எல்லாம் விளையாடுவோம். விளையாடிட்டு பிறகு வந்துட்டு நான் பள்ளிக்கூடம் போயிடுவேன். பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்ப வந்து பார்க்க ஆட்கள் இல்லையான்னு சொன்னால் கொஞ்சம் கவலையாக இருக்குது தானே. அப்படி நானும் முந்தியெல்லாம் கவலைப்பட்டிருக்கேன். ஸோ ஆள் இப்போ தான் கதைச்சவர். கவலையாக தான் இருக்குது. என்னென்னா ஒரு குடும்பத்தோட ஒரு நாலஞ்சு நாள் ஃபுல்லாக எப்படி நின்றுட்டு திடீரெண்டு விலத்தி போய்க்கல கொஞ்சம் எங்களுக்கும் அது ஒரு கவலையாக இருக்கும். பார்ப்போம் திருப்ப எப்படியா சந்திக்கிறதானே. நம்பர் கொடுத்துருக்கேன், ஆள் தான் தேவைன்னா அடிப்பார். இப்போ மோகனன் இந்த சலூனுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே சரி. அதான் எனக்கு போன எனக்கு அடிச்சிருந்த ஒரு இப்பதான் அடிச்சா அதுக்கு என்ன பார்க்காம போச்சு.
இருக்கையிலையா ஸ்டெப் இல்லையா?
வந்துதான்
என்ன அவசரம்?
ஆவியை பிடிச்சிட்டு போட முடியுங்க.
என்ன மாதிரி செய்யணும் பாருங்க.
ஸ்டெப் போட்டு தான் ஆகுது.
வீட்டை ஆ ஆ ரைட்.
அப்படி கடைக்கு அனுப்பி
அவிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா
என்ன செய்துட்டு தான் போங்கன்னு. ஆனா நான் இதுவரை காலம் பார்த்த சலூன்கள்ல இன்றைக்கு தான் இப்படி பொருட்கள் எல்லாம் எடுத்து அதுதான் என்ன
புது பொலிவு.
கூட இல்லை சாமான். ஆ இது அந்த அது
அதுதான் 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 சொல்லுங்க. என்னென்ன அதுக்கு என்ன
ஓ பதினொன்று பதினொன்று அழுத்தம் ஒன்று இருக்கும் அவ்வளோ.
நான் பயக்க பாருங்க. இது பரவாயில்ல முறைக்கு.
பருவம் உடைக்க உடனே இதாகி
நல்லா வேற என்ன மல்டிபிள் பியூட்டி.
ஓட்ட எடுக்க மாட்டேங்குது. பருவம் உடைக்க முடியாது.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் சலூன் த்ரீ, அதாவது மோகன் அண்ணாட்ட வந்து நாங்கள் அன்றைக்கு வந்து எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து கட்டி தந்தவர். ஸோ அந்த இதுக்காக நாங்கள் இங்கே வந்துட்டு சொல்லிட்டு போகணும்னு வந்த இடத்த சலூனுக்கு வந்துட்டீங்க, கட்டாயமாக முடி வெட்டுங்க. மற்றது தொடர்ந்து வெளியில் ஒரு எழுபத்தாறு நாட்கள் நிற்கிறோம்னு சொல்லி முகத்துக்கு ஃபேஷியல் அது எல்லாம் போட்டவர் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Tamil ப்ரோஸ் இருக்கா தானே, Tamil ப்ரோஸ் வந்துட்டு இலங்கையை ஃபுல்லாக சுற்றி நடக்கல. இங்கே இருந்து குருநாகலுக்கு போயிட்டு இந்த காலுக்கு மசாஜ் பண்ணுற அந்த இதெல்லாம் கொண்டு போயிட்டு மசாஜ் எல்லாம் போட்டு விட்டவர். ஸோ அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் இப்போ ஒருத்தராக தலைமுடி வெட்டுறோம். முடி வெட்டிட்டு எல்லாருமே ஃபேஷியல் போடுறோம். போட்டுட்டு நாங்கள் வழிகிட போகிறோம். இதில் இந்த கையில் வந்துட்டு ஒரு மெஷின், வைப்ரேட்டர் மெஷினை போட்டிருக்கார். அதுக்கு பிறகு மசாஜ் பண்ண நல்லா இருக்கு.
எங்க
ஓகே, அலஸ்டின் அண்ணா வந்துட்டு இன்னைக்கு தோடு குத்துற ஒரு ஆள் டெட் பாடிங்க
மூக்கு குத்த போறேன்.
வேண்டாம், குத்தவே வேண்டாம்.
போனதுன்னா நல்ல நித்துற.
வேணாம், வேணாம், வேணாம்.
மோகன் அன்பு பரிசு உங்களுக்கு.
ஒரு ஒருக்கா யோசிக்கிறேன், ஒருக்கா ஒருக்கா யோசிக்கிறேன், கடைசியா ஒருக்கா.
டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கணும். மோனா அடிங்க நீங்க. மோனா யோசிக்க கூடாது. மோனா டக்குன்னு வச்சு தட்டி விடுங்க.
பக்கு பக்கம் இருக்குதுல்ல,
இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு சின்ன விஷயத்துக்கு பயப்படுறதா?
கேட்க மோ மோனா அனுமதி கேட்க கூடாது.
குத்து நோவில்ல.
மோனா
இங்க பாத்தீங்கன்னா தோட குத்து குத்துக்க குத்து கேட்டு நிற்கிறாங்க மக்களே.
இல்ல பெரிய கதை.
கூட குத்த
ஏ சடக்.
முன்னாலடா முன்னாலடா முன்னால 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 இந்த
நோவாது. ம் வா
மக்களை சொல்ல சொல்ல கேட்கிறாங்கன்னா.
அங்க குத்த எனக்கே வலிக்குது உங்களோட ரியாக்ஷனை பார்க்க.
அந்த இடம் மாறி குத்திட்டாரு. சரி கதை மா கலாட்டி தான் வேற ஊற்றணும்.
அவ்வளோதான். இந்த தோடு வந்து நெஞ்ச பாருங்க,
கொஞ்சம் இதை போடுவோம், ரப்பர் போடுவோம்.
இது என்ன இது?
தோடு. இப்போ நாங்கள் தலைமுடியில் மாட்டிட்டு வெளியே வந்து பார்க்கல ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வந்தவர். ஸோ இதுலேருந்துட்டு கன தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுகள் வேனுகள் எல்லாமே நிற்கிது. ஸோ என்ன சர்ச் ப்ரோ அதுக்கு பேர்? அந்த சர்ச்சுக்கு கறிக்கொட்டி.
கறிக்கட்டி கோட்டலுப்பு
என்ன திருவிழாவா இல்லை என்ன நடக்குது?
இல்லை திருவிழா இல்லை, நற்கருணை பவனி நடந்துட்டு
நற்கருணை பவனி. Right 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 right. நாங்கள் விரைக்கே பார்த்தோன்னாங்க கணவர் நடந்து வந்து கொண்டு இருந்தவர்.
இப்போ ஃபுல்லாக க்ரௌட் உண்டு வந்து நிறைய க்ரௌட் உண்டு.
ஆஹா
புத்தளம் மறை மாவட்டம் அவ்வளோமே ஒரு சிலா மறை மாவட்டம் ஃபுல்லாகவே க்ரௌட்.
ஆ ஆ ஆ இவர் வந்து யாருன்னு சொல்லிங்கன்னா கஷியன் அண்ணா.
வருது.
கஷியன் அண்ணா வந்துட்டு முதல் வந்துட்டு இங்கே புத்தளம் வரைக்குள்ள பெரிய ஒரு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தவர். நாங்கள் வந்து பிளான் பண்ணுறோம் ப்ரோ. இப்போ நாங்கள் அதுலேயே ஒரு ரெண்டு மூணு நாள் தடைப்பட்டுட்டோம். இப்போ கஷியன் அண்ணாட்ட நான் சொன்னேன், அண்ணா தடைப்பட்டு கொண்டு இருக்கு வருவோம் சார்.
ஆஹா.
அப்புறம் லாஸ்ட் மினிட்ல தான் நாங்கள் இங்கே வலிக்கிட்டு வந்தோம். நாங்கள் வந்த உடனே அவர்கிட்ட ஃப்ரெண்ட் ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி டின்னர் ஒன்று தந்தவர்.
எங்க என்ன ஆசை ஆ ஆ ஆ.
கஷியன் அண்ணா என்ன பிளான் பண்ணாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து வரைக்கே எங்களை ரிசீவ் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு பெரிய ப்ரோக்ராம் மாதிரியெல்லாம் பிளான் பண்ணவர். அப்புறம் கடைசியாக அது நிப்பாட்டிட்டோம், நிற்கிற மாதிரி போயிட்டு.
ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஓ நான் முடிவெட்டு வந்தேன் நாங்கள் ப்ரோ, அதான் இந்த இடத்துல வந்துட்டு.
ஆஹா, ஓகே.
சரி ப்ரோ, ஓகே, சந்தோஷம்.
சரி.
ஓகே, இப்போ நாங்கள் சலூன்லேருந்து அப்படியே எல்லாருக்குமே தலை வெட்டி முடி வெட்டி அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃபேஷியல் செஞ்சுட்டு நாங்கள் இப்போ வெளிக்கிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். எங்கே போய்க்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இதில் ஒரு குளம் இருக்குது. ஸோ அந்த குளத்தில் குளிக்க போய்க்கொண்டிருக்கிறோம். இங்கே போகிற வழி எல்லாமே பாருங்கள் தென்னந்தோப்பு தான் இருக்குது. அப்படியே தென்னை மரங்கள் குவியல் குவியலாக அப்படியே நின்றது. இன்னொரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்புகள் வந்து இந்த பகுதிகளில் கூடவா இருக்குது. அதுக்கு காரணம் வந்துட்டு இந்த புத்தளம், சிலாபம், அடுத்தது குருநாகல், அது ஒரு முக்கோண வலயம்னு சொல்லி படித்தேன் நான். அந்த முக்கோண வலயத்துக்குள்ளே வந்துட்டு இலங்கையில் அதிகளவான தென்னை மரங்கள் இருக்குது. ஸோ இந்த பகுதியிலிருந்து தான் தென்னைகள் எல்லாமே இலங்கையில் மற்ற பாகங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது. ஸோ அதான் இதை வந்துட்டு அந்த தென்னையின் முக்கோண வலயம்னு சொல்லி வர்ணிக்கிறவ. ஸோ எவ்வளோ தென்னை மரங்கள்னு பாருங்க. எங்கே பார்த்தாலுமே இந்த பகுதிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் கொழும்புக்கெல்லாம் போய் வரைக்குள்ள இதால் பார்ப்பீங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தென்னை மரங்கள் எல்லாம் அதிகளவாக காணப்படும். இப்படி ஒரு பத்து ஏக்கர் இல்லாட்டிக்கு அஞ்சு ஏக்கர் அப்படின்னு சொல்லி ஓரளவு அளவுக்கு தென்னை மரங்கள் இருக்கும். வருங்காலத்தில் இப்படி ஒரு தென்னந்தோப்பு வாங்கிட்டோம்னு சொன்னால் சரிதான், அதுலேயே ஒரு இன்கம் ஒன்று வந்து கொண்டு இருக்கும். மறு அந்த ஒரு முருகன் கோயிலுக்கு நாங்கள் போயிருப்போம். அந்த முருகன் கோயில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது கட்டிச்சது வந்துட்டு ஒரு தனிநபர். இதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த மலேசியாண்ட முருகன் ஷேப்பில் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் வந்துட்டு இந்த பணங்கள்லாம் தென்னங்கள்ல வந்துட்டு போத்தல் அடைச்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் இந்த பகுதிகளில் இருக்கணும். புத்தளம், குருநாகல், கம்பகா இந்த மூன்றையும் சேர்த்து தான் இந்த முக்கோண வலயம்னு சொல்லியிருப்பேன் தானே. தென்னைகள் இலங்கையில் இருக்கிறது. ஸோ அது வந்துட்டு நான் மாறி சொல்லிட்டேன். புத்தளம், குருநாகல், அடுத்தது கம்பகா. ஸோ இந்த மூன்று இடத்தையும் தொடுத்தபடி தான் ஒரு முக்கோணம் கீறினீங்கன்னா அந்த இடம் தான் வந்துட்டு இலங்கையின் முக்கோண வலயம்னு சொல்லினோம். அதெல்லாம் தென்னைகள் அதிகளவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது தொடக்கம் எழுபது வீதமான தென்னைகள் வந்துட்டு இங்கே இருந்து தான் உற்பத்தி செய்யணும். தென்னையிலேருந்து வர எல்லாமே. இந்த குளத்துக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் குளிப்போம்னு சொல்லி இங்கே வந்து குளிக்கல தான். ஸோ அதால் நாங்கள் அப்படியே வீட்டை போக போகிறோம். இந்த தென் பகுதியில் அதிகளவாக வந்துட்டு இந்த குளங்கள், ஆறுகள், நீரோடைகள் வந்துட்டு அதிகளவாக இருக்கும். அந்த பகுதியில் அண்டி மக்கள் வந்து குளிக்கிறது, மற்ற உடுப்பு துவைக்கிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கையில் குறிப்பாக வந்துட்டு வட பகுதிகளில் கிளிநொச்சி, மன்னார் அந்த பகுதிகளில் இப்படி சின்ன சின்ன ஆறுகள் இதுகளெல்லாம் இருக்குது. ஆனால் தென் பகுதிகளில் நல்ல இயற்கையாக இருக்குது. இயற்கையோடையே மக்கள் வாழினும். இப்போ எங்களோட பகுதியில எல்லாம் இப்படி மரங்களோட இருந்துச்சுன்னு சொன்னால் ஆட்கள் எல்லாம் இதெல்லாம் வெட்டி தரித்து மரத்துக்கு எல்லாமே ஏற்றிடுவினோம். இஞ்சால பாருங்க, ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஓ, தண்ணி கணக்கு வத்தி இருக்கு. வளமே அது குளிக்கிற இடம் தானே.
ஓ,
இது என்ன இடம்னு சொல்கிற?
இது வந்து ஆமக்குழி.
ஆமக்குழி.
இந்த இந்த ஏரியா ஆமக்குழி.
ஆமக்குழி, ரைட் ரைட்.
சத்தியாக்கு
இந்த மரத்துக்கு தானே, இந்த மரத்துக்கு தண்ணி நிற்கும்.
சூப்பர். ஓமாம். ஆ, இந்த மரத்துக்கிட்ட தண்ணி வரும். Right right.
என்ன எங்கட
சரி, அப்போ மூணு வீட்டே போயிட்டு நாங்கள் முழுகுவோம். இந்த எல்லாரும் தலைமுடி வெட்டினா தானே.
என்னது
இது இந்த காய
இங்கால பாருங்க, போகிற வழியில எல்லாம் அப்படியே மயில்கள் நிற்கிது. ரெண்டு மைல் நிற்கிது அதில். கடைசியாக மோகன் அண்ணாண்ட வீட்டை வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி தங்குறது இங்கே தான். ஸோ இன்றைக்கி அனுராதபுரம் போவோம்னு சொல்லி வலிக்கிட்டது எதிர்பாராத விதமாக இப்படி நின்றுட்டோம். ஸோ பெருசாக கண்டென்ட் எல்லாம் இல்லை. இந்த இப்போ ஒரு கண்ம கிழமை போடுற வீடியோக்களில் மன்னிச்சு கொள்ளுங்க. இனி இனி கொஞ்சம் நல்ல விஷயங்கள் காட்டுவோம். ஓகே, இரவு சாப்பாடு இங்கே ரெடி. வாழை இலையில் அப்படியே வச்சுட்டு சாப்பிட போகிறோம். மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணினது இப்போ தான் முடியெல்லாம் வெட்டிட்டு முழுகிட்டு வந்திருக்கிறோம்.
ஒண்ணா
தண்ணி கொண்டு வரேன்
போட அப்படி எப்படி
சார்.
இருந்து.
இது நார்மலான வீட்டு சாப்பாடு.
அட்டகாச விருந்து.
சே
ஏ நல்லா இருக்குண்ணா, சாப்பிடுவோம். சாப்பாடு பாருங்க, முட்டை, இஞ்சால பசலிக்கீரை, முட்டை, அடுத்தது
தண்ணி இருக்கீங்க, தண்ணி கொண்டு வந்துருக்கீங்க.
இருக்காது.
பருப்பு, கோழி இறைச்சி கறி.
மோகன் கை வைங்க என்ன.
சாப்பிடுங்கண்ணா நீங்களும் வாங்க. ஓகே, சாப்பிட்டோம். அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருந்துட்டு பீச் அடிக்க போக போகிறோம். ஸோ இதை தாண்டிச்சுன்னு சொன்னால் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு போட லேட் ஆயிரும். அதால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கொள்வோம். ஸோ நாளைக்கு இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டு நாங்கள் அனுராதபுரம் போக போகிறோம். அனுராதபுரத்தில் இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு அடுத்தது பொலனறுவை, அப்புறம் குருநாகல், அப்படியே மலைநாடுக்கு தான். ஸோ அங்கால போக போக நல்ல நல்ல இடங்கள் வரும். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். எங்களுக்கு இந்த பயணத்தில் வந்துட்டு ஆதரவு தரணும்னா நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்ச எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் kajan.